வணக்கம். T N P S C திருப்புதல்ல நாம் அரசியல் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த வினா விடை தான் பார்க்க போகிறோம். முதல் பகுதி தான் நான் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். அடுத்தடுத்த பகுதிகளில் நம்ம அடுத்தடுத்த கேள்வி பதில்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசங்களின் வளம் பற்றிய ஓர் ஆய்வு என்ற நூலை எழுதியவர்? விடை ஆதம் ஸ்மித். ஒரு நியாயமான சமூகத்தில் பாகுபாடு இருக்காது. விடை பாகுபாடு இருக்காது. இடஒதுக்கீட்டு கொள்கையின் மூலம் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் உயர்த்துதல். விடை உயர்த்துதல். பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைத்திட குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு? விடை விதி முன்னூற்றி நாற்பது. இந்திய அரசால் அமைக்கப்பட்ட முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம்? விடை காக்கா கலேல்கர் ஆணையம். மண்டல கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. தமிழகத்தில் பின்பற்றப்படும் இடஒதுக்கீடு சதவீதம்? விடை அறுபத்தி ஒன்பது விழுக்காடு. எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் தமிழக இடஒதுக்கீடு ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது? விடை எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலம். கீழ்கண்டவற்றில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையாத கணவாய் எது? விடை போர்க்காட். எது அரபிக்கடலில் கலக்கும் ஆறு? விடை பெரியார். தமிழ்நாட்டின் அட்சரேகை பரவல் டேஷ் முதல் டேஷ் வரை உள்ளது. விடை எட்டு டிகிரி நான்கு வடக்கு முதல் பதிமூன்று டிகிரி முப்பத்தைந்து வடக்கு வரை பரவியுள்ளது. தமிழ்நாடு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர்? விடை சிறுதானியங்கள். சாத்தனூர் அணை டேஷ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு உள்ளது. விடை தென்பெண்ணை. பொறுத்துக. பொறுத்துகல இந்த வேதிப்பொருட்கள் இந்த ஊர்களில் கிடைக்கும்னு கொடுத்துருக்காங்க. நான் விடையை உங்களுக்காக நோட் பண்ணியும் கொடுத்துருக்கேன், சரியான விடையை டிக் பண்ணியும் கொடுத்துருக்கேன். பாக்சைட் சேர்வராயன் மலை, ஜிப்சம் திருச்சி, இரும்பு சேலம், சுண்ணாம்புக்கல் கோவை. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம்? விடை மேட்டூர். தமிழக பொருளாதாரத்தில் வேளாண்மையின் பங்கு? விடை இருபத்தி ஓரு விழுக்காடு. சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கைகள் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டன? விடை ஏப்ரல் இரண்டாயிரம். டேஷ் என்பது ஒரு நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய அம்சமாகும். விடை தொழில். தொழில் என்பது ஒரு நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய அம்சமாகும். ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது? விடை சென்னை.
டேஷில் வெற்றிகரமான தொழில் தொகுப்பு முற்றிலும் தமிழ்நாட்டால் உருவாக்கப்பட்டது. விடை ஓசூர். சார்லஸ் வுட் கல்வி அறிக்கை. விடை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு. சென்னை பல்கலைக்கழகம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. இரண்டாயிரத்தி பதினொன்று படி தமிழகத்தில் கல்வி அறிவு விகிதம் எண்பது புள்ளி முப்பத்தி மூன்று விழுக்காடு. எண்பது புள்ளி முப்பத்தி மூன்று விழுக்காடு ரெண்டாயிரத்தி பதினொன்று படி தமிழகத்தோட கல்வி அறிவு விகிதம். இது முக்கியமான கேள்வி. எண்பது புள்ளி முப்பத்தி மூன்று விழுக்காடு. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம். விடை இரண்டாயிரத்தி ஒன்பது. விதி இருபத்தி ஒன்று ஏ ஆனது எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலம் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டது? விடை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. உலகமயமாதல் எதனை அறிவுறுத்துகிறது? விடை பொருளாதார ஒருங்கிணைப்பு. ஏழ்மை என்பது? விடை போதுமான வருமானமின்மை. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். தேர்வு எழுத போற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.